பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். திவ்ய குடும்பத்தின் பரிபூரண தந்தையே, புனித சூசையப்பரே, இயேசுவை வளர்த்த அன்பின் மாபெரும் ஆதாரமே, உமது புனித கரங்களால் நாங்கள் பாதுகாப்பின் அருளை நாடுகிறோம். உம்மிடம் நம்பிக்கையுடன் வேண்டுகின்றோம். உமது திருமகன் இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எங்கள் ஒவ்வொருவரின் சவால்களும் சோதனைகளும் உங்கள் பரிந்துரையால் நிவர்த்தியாகட்டும். அன்பும் அடக்கமும் நிறைந்த எங்கள் தந்தையே, இயேசு கிறிஸ்துவின் குடும்பத்திற்கு நீங்கள் அன்பாக இருந்தது போல எங்களின் குடும்பங்களுக்கும் கருணை செலுத்துமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறோம். நாங்கள் தவறியிருக்கக்கூடும், எதிலும் நீங்கள் நம்மை சரி செய்யும் துணையாக இருக்கிறீர்கள் என்பதை நம்புகிறோம். நாங்கள் வெறுமனே வாழாமல் நம்பிக்கையுடன் உங்கள் வழிகாட்டுதலில் எல்லா துன்பங்களையும் சமாளிக்க நினைக்கிறோம். போர் மற்றும் சோதனைகளின் நடுவிலும் உங்கள் சக்தியும் அருளும் எங்களுக்கு துணையாக இருக்கட்டும். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உங்கள் மேல் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். எங்கள் வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் பரவட்டும். உமது பரிந்துரையின் மூலம் எங்கள் மனங்களுக்கு தேவைப்படும் அமைதியையும் எங்கள் வாழ்வில் வேண்டிய மாற்றங்களையும் எங்களுக்கு தந்தருளும். புனித சூசையப்பரே, நீர் உமது வாழ்வில் பல்வேறு பிரச்சனைகளை கடவுளுடைய துணையுடன் கடந்து வந்தீர். இப்பொழுது நாங்கள் வாழும் வாழ்க்கையில் சிறிய சோகம் ஏற்பட்டாலே மனவருத்தத்துக்கு உள்ளாகின்றோம். கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை எங்கள் மனதில் நிலைநிறுத்த அருள்புரிவீர். அன்பான புனித சூசையப்பரே, நாங்கள் இங்கு உம்மை நம்பி வேண்டுகிறோம். வாழ்வதற்கு அறியாதவரும் வருந்துபவருக்கும் வாழ்வின் வழியை காண்பித்து வழிகாட்டுவீர். புனித சூசையப்பரே, துன்பம் என்ற சூழ்நிலையில் சிக்கி தவிப்பவருக்கும் மீண்டும் வரும் பலனை தந்தருளும். அவர்களின் வாழ்வில் நம்பிக்கையும் அமைதியும் பெருக்கி தேவையான அருளையும் வழங்குவீராக. உங்கள் பரிந்துரை மூலம் எங்கள் வேண்டுதல்களை இறைவனின் இதயத்தைச் சென்றடையச் செய்யுங்கள். நாங்கள் எங்கள் வாழ்வில் தேவைப்படும் கிருபைகளை பெற உங்களின் உதவியை நாடுகிறோம். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிசாயும். கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகை மீட்ட இறைமகனே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய முத்துவமே ஒரே இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீதின் புகழ்பெற்ற மகனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முன்னோர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் தாயின் மணாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியின் தூய காவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தூய்மையான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களுக்குச் செவிசாயும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். மன்றாடுவோம். ஆண்டவரே, உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது. இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராகப் பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். நீர் பிதா, புதல்வர், தூய ஆவியாருடன் வாழ்ந்து ஆட்சி செய்கிறீர், என்றென்றும் ஒரே கடவுள். ஆமென்.
புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென், ஆமென், ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவும் காக்கவும், ஆண்டவர் தம் முகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உங்களுக்கு அருள் அளிக்கவும், ஆண்டவர் தமது முகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அமைதி அருளவும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதியாதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசியாதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக.
உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிர்ப்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.